எம்ஜிஆரின் இரத்தத்தின் இரத்தமான அன்பு உடன்பிறப்புகளே, இந்த தீய சக்தி திமுக ஆட்சியில் கடந்த 3.5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் எந்த அளவுக்கு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். ஒவ்வொரு நாளும் பச்சை குழந்தைகள் முதல் பாட்டிகள் வரை பெண்களுக்கு துளியளவும் பாதுகாப்பே இல்லாத ஆட்சியைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறார் திரு ஸ்டாலின். தன்னை அப்பா என்று தமிழ்நாட்டு மக்கள் அழைப்பதாக மேடை தோறும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தால் வேடிக்கையாக இருக்கிறது. குழந்தைகளும் பெண்களும் ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாடே தங்களை யாராவது காப்பாற்றுங்கள் என்று கதறுவதுதான் திரு ஸ்டாலின் அவர்கள் காதுகளில் வேறு மாதிரி கேட்டிருக்கிறதோ என்று எண்ணத் தோன்றுகிறது. தமிழ்நாட்டில் முதல்வராக ஆட்சி பொறுப்பு வகித்த போதும் சரி, எதிர்க்கட்சியாக இருந்த போதும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட என் தவ வாழ்க்கையை பார்த்து நீங்கள் பாசத்தோடு என்னை அம்மா என்றழைத்தீர்கள். அதை பார்த்து பொறாமைப்பட்டு அதை கூட காப்பி அடித்துக் கொண்டிருக்கிறார் திரு ஸ்டாலின். திமுகவினரின் இந்த அறியாமையை பார்க்கும்போது எனக்கு பாவமாகத்தான் இருக்கிறது. இதனால்தான் திரு ஸ்டாலின் அவர்களை அன்பு சகோதரர் எடப்பாடி பழனிசாமி பொம்மை முதல்வர் என்று அழைக்கிறார். இதனால்தான் சொல்கிறேன், எதிர்வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மாபெரும் வெற்றி பெறச் செய்து ஆட்சி கட்டிலில் அமர்த்தி அன்பு சகோதரர் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையிலான எனது ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டுகிறேன். இதுவே எனது பிறந்த நாளுக்கு நீங்கள் தரும் அன்பு பரிசு. செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? அண்ணா நாமம் வாழ்க! புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க! நன்றி.